அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்ததாகவே இருந்தது. அதாவது ஆகஸ்ட் மாதத்தின் 20ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 4ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருந்தது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். மகாவிஷ்ணு வழிபாட்டுக்குரிய நாளில் சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய பிரதோஷமும் இன்றைக்கி நமக்கு இருந்தது. அதுவும் நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், வறுமை நிலை இதெல்லாம் தேய வைக்கக்கூடிய அற்புதமான தேய்பிறை பிரதோஷம், ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷம் இது நமக்கு இருந்தது. அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 520 அப்படிங்கிற பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கை, நினச்சதை ஒரே நாளில் நடத்தி தரக்கூடிய 528 ஹெர்ட்ஸுக்கான சேர்க்கை எல்லாமே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருந்தது. இந்த எண்களை எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்து ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்லியிருந்தேன். 5 வெந்தயத்தையும் 5 ரூபாய் காசையும் வச்சு ஒரு எளிமையான பரிகாரம், அதை செய்வதன் மூலமாக 5 லட்சம் கூட நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதன் மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் ஒரே நாள்லேயே தீரும். மேலும் நம்ம கேட்ட பணமும் ஒரே நாள்லேயே நமக்கு கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோவுமே நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இந்த நாள் முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் அந்த பரிகாரத்தை செய்யலாம். அதனால் எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இன்று மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிட்டே உள்ள பிரதோஷ வேலையிலையோ அல்லது இரவு தூங்கிறதுக்குள்ளரையோ 4 மிளகு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 4000 பிரச்சனைகளாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து தீர்வதற்கான வழி வந்து கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே நம்மளுக்கு டைம் இருக்குது. ஏன்னா அது தூங்கிறதுக்குள்ளாரையும் செய்யலான்னு சொன்னேன் இல்லையா? அதனால் 4 மிளகை வச்சு நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. மிளகு இல்லைன்னா கூட பரவாயில்ல, அது ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை சொல்லியிருப்பேன். அந்த வார்த்தையை மட்டுமாவது நீங்கள் சொன்னீங்கன்னாலே உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயம் வந்து தீரும். இவை தவிர இன்னொரு முக்கியமான வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது நம்ம சேனலில் தான் முதன் முறையாக அப்லோடு பண்ணணும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு வரக்கூடிய 8:08, அதாவது சரியாக 8:08, இதை வந்து கோல்டன் மினிட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த கோல்டன் மினிட் தினமுமே நமக்கு வருந்தான். அது எப்படி கண்டுபிடிக்கணும் என்பது குறித்து கூட நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இன்றைக்கி ஏன் அது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 8 அப்படின்னு இருக்குது இல்லையா? இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான எண், சரிங்களா? முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய எண். இந்த எண்ணில் இந்த கோல்டன் மினிட் வர்றது சிறப்பு தானே. அதனால் அந்த நேரத்துக்குள்ளார, அதாவது இரவு 8:08 8:09, அந்த ஒரே நிமிஷத்துக்குள்ளார கையில் ஒன்று மட்டும் எழுத சொல்லியிருந்தேன். அது எழுதுறதுக்கு உங்களுக்கு 2 செகண்டு கூட ஆகாது. சும்மா எழுதுனீங்க அப்படின்னாவே போதும், பணம் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் இன்னும் 8 மணி ஆகலை, அந்த டைமிங் வரல அப்படிங்கும்போது அவசியமாக அதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு பணம் வந்து சேரும். சரிங்களா? எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம மனசில் நிறைய ஆறாத பல ரணங்கள் வந்து இருக்கும். நிறைய கஷ்டங்களை வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம். அந்த கஷ்டங்கள் தீர்ந்த பின்பும் அந்த கஷ்டத்தை ஏற்படுத்தினவங்க முகமும் அவங்க நடந்துக்கிட்ட அந்த முறையும் நினச்சி நினச்சி நம்ம அதிகப்படியாக வந்து வேதனை அடைஞ்சிருப்போம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ளர அது ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்திடும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் அன்னன்னைக்கு நடக்காது அன்னன்னைக்கு விட்டுரு, அதோட மறந்துரு, அது கஷ்டத்தெல்லாம் நினைக்கவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாம் ஒன்றும் கடவுள் கிடையாது, நினைக்காம இருக்க முடியாது. ஏன்னா பட்ட அவமானம், வேதனை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தான் தெரியும். ஏன்னா யாருக்கு முள்ளு குத்துச்சோ அவங்களுக்கு தானே அந்த வலி தெரியும். அது வந்து வலிக்கு தான் செய்யும். இருந்தாலும் அந்த வலி வந்து நமக்கு எந்த மாதிரி பிரச்சனையை ஏற்படுத்துதுன்னு பார்த்திங்கன்னா, தொடர்ந்து நம்ம ஏதாவது வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது வந்து ஒர்க் ஆகாது. அதாவது நம்மளுடைய மனசுக்குள்ளார இப்படி கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ சில காயங்கள் இருக்கிறதுனால அது வந்து அந்த பாசிட்டிவை வந்து கெடுக்கும். அதனால தான் ஒரு சில சகோதரிகள் கூட எனக்கு வந்து மனம் ஒருநிலைப்படவே மாட்டேங்குது, பூஜை செஞ்சால் கூட வேற எங்கேயாவது தான் கவனம் போகுது, மேலும் பரிகாரம்லாம் செஞ்சால் எனக்கு வந்து பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பலன் கிடைக்காததுக்கு கிரக சூழ்நிலைகள் சரியில்லைனாலும் கிடைக்காது, லேட்டாகும். அதே போல் கர்ம வினைகள் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கிடைக்கும். அது ஒரு காரணம் தான். இருந்தாலும் நம்ம மைண்டு வந்து கிளியராக வச்சுக்கிட்டோம், தெளிந்த நீரோடை மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம் கேட்குறோம் அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக அது ரூட்டு கிளியராக இருக்கும் இல்லையா? அதனால் கரெக்டாக வந்து நம்மளால் ரீச் ஆக முடியும். அதெல்லாம் கொஞ்சம் பெரிய கஷ்டமான வேலை தான் இருந்தாலும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து அது பாசிபிள் ஆகும். சரி, அதுக்கும் இந்த பதிவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மியூசிக் வந்து சொல்கிறேன். அந்த மியூசிக்கை வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே கேட்டுகிட்டே வந்துட்டு தூங்குறது, அல்லது வேலை செய்யும் போது நீங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது. இப்போ நம்ம சேனலில் கூட அந்த மியூசிக் வந்துட்டு நம்ம போட்டுடலாங்க. இருந்தாலும் அதில் ஏதாவது யாராவது ஒருத்தங்க ஸ்ட்ரைக் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால தான் நான் அந்த மியூசிக்னுடைய பேரை மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் வந்துட்டு கூகுள்லேயும் யூடியூப்லேயும் ஜஸ்ட் அதை நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய வந்து வரும். நீங்கள் ஜஸ்ட் அது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் கேட்டுட்டு தூங்குறது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தூங்கும்போது நீங்கள் அதை கேட்டுட்டு தூங்கி பாருங்களேன். நாளை காலையில் எந்திரிக்கும் போது பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நிறைய மிராக்கிள்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த மியூசிக்கு கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில், இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், அதாவது pointing finger, middle finger, ring finger, இந்த மூணுக்கும் கீழே உள்ள இந்த காமனான இடத்துல நீங்கள் 528 ஹெட்ஸ், 528, ஹெச் வந்து கேபிட்டல் போட்டுக்கோங்க, ஜெட்டு வந்து ஸ்மாலில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த அப்புறமா இந்த மியூசிக் வந்துட்டு நீங்கள் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பர் நீங்கள் கையில் எழுதிக்கிங்க பாருங்கள். இது ஒரு நிமிஷமாவது அப்படியே பாருங்கள். 528 ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள், படிங்க. அதன் பிறகு 528 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடுங்க. யூடியூப்பில் போட்டாலும் நிறைய வீடியோஸ் வந்து வரும். ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு ரிலாக்ஸாக வந்து தூங்குங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆறாத காயங்கள், உங்களை எதெல்லாம் பாடாப்படுத்துச்சோ அது எல்லாமே வந்துட்டு ஹீலிங் ஆகும். சரிங்களா? நம்ம கண்ணை மூடிட்டு தூங்குகிறோம். அப்போ தூங்கும்போது இந்த மாதிரி ஒரு மியூசிக்கு, இது வந்து நிறைய டைமிங் வந்து இருக்குது. அதாவது 5 நிமிஷத்தில் முடிகிற மாதிரியும் மியூசிக் இருக்குது, 20-30 நிமிஷம் வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு எது வந்து போதும் அப்படின்னு தோணுதோ, உங்கள் மொபைல் யூஸ் பண்ணுற டேட்டாக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கேட்டிங்க அப்படின்னா கூட போதும். ஜஸ்ட்டு வந்து இன்றைக்கி அந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுக்கு எப்போவெல்லாம் குழப்பம் இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, அப்போவெல்லாம் நீங்கள் இந்த மியூசிக்கை வந்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணி விட்டுட்டு அப்படியே அதில் கொஞ்ச நேரம் மெடிடேஷன் மாதிரி பண்ணிங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கஷ்டங்கள் யாவுமே பஞ்சாக பறந்து போகும். இனி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றிப்படியாக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.